தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல ஆளும் பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த சட்டத்தை பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. ஒரு சில மாநிலங்களில் சட்டப்பேரவைகளில் இந்த சட்டத்துக்கு எதிரான தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழல்ல குடியுரிமை சட்டம் என்பது என்ன? ஏன் பாஜக இந்த சட்டத்தை அமல்படுத்துகிறது? இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடுகள் என்ன? இதனால் யாருக்கு பலன், இதனால யாருக்கு பாதிப்பு ஏற்படும்ங்கிற அச்சத்தை வெளிப்படுத்துறாங்க. இது போன்ற சந்தேகங்களுக்கு தான் இந்த வீடியோ விடை தருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். நீங்க இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க, நாம இப்ப குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான விஷயங்களை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு 1950 நடைமுறைக்கு வந்தது. அதன்படி நாட்டில் வசிக்கக்கூடிய எல்லோருக்கும் குடியுரிமை உறுதி செய்யப்பட்டது. அதோட இது மதத்தின் அடிப்படையில எந்த வேறுபாட்டையும் காட்டல. பொதுவாக சுதந்திர இந்தியாவில் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இந்திய குடிமகனாக அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள். அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவதோ அல்லது சிறை தண்டனைக்கு உள்ளாவதோ வழக்கமானது. ஆனால் இந்திய குடியுரிமை சட்ட திருத்தம் மூலம் சில வரையறைகள் நிர்ணயிக்கப்பட்டு இந்திய குடிமகனாக அவர்களை அங்கீகாரம் செய்ய வழிவகை செய்யப்படுகிறது. முதன் முதல்ல 1955 மத்திய அரசு குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றினது. இதன் மூலம் இந்தியாவில் பிறந்த அனைவருக்கும் சில வரம்புகளுக்கு உட்பட்டு குடியுரிமை வழங்கப்பட்டது. வெளிநாட்டினர் இந்திய குடியுரிமை பெற இந்த சட்டம் வழங்கியிருக்கு. இதன்படி 11 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க முடியும். 1986வது வருஷத்துல முதன்முறையாக திருத்தப்பட்ட சட்டத்துல பெற்றோரில் ஒருவராவது இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை வைக்கப்பட்டது. 1992வது வருஷத்துல திருத்தப்பட்ட சட்ட திருத்தத்துல 1950 ஜனவரி 26 இல்லாட்டி அதற்கு பிறகு இந்தியாவுக்கு வெளியே பிறந்தவர், ஆனால் 1992 டிசம்பர் 10ஆம் தேதிக்கு முன் அவர் பிறந்த நேரத்தில் அவருடைய தந்தை இந்திய குடிமகனாக இருந்தால் அவர் வம்சாவளி மூலம் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டுல திருத்தப்பட்ட சட்டம் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை உருவாக்க அங்கீகாரம் கொடுத்தது. அதேபோல 2015 மற்றொரு திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இறுதியாக கடந்த 2019வது ஆண்டு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலம் பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள்ள நுழைந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி இனத்தவர்கள், கிறிஸ்தவர்கள் உரிய ஆவணங்கள் எதுவுமே இல்லாம இந்தியாவில் குறைந்தது 6 ஆண்டுகள் வசித்தாலே அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம். 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பு இந்தியாவில் குடியேறியவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்தியா மத சார்பின்மையை பின்பற்றக்கூடிய நாடு. அதனால இந்த சட்ட திருத்தத்துல பிற மதங்களை சேர்ந்தவங்க இடம்பெற்ற நிலையில முஸ்லிம்கள் இடம்பெறல அப்படிங்கிற காரணத்தாலதான் மதத்தை அடிப்படையாக கொண்டு குடியுரிமை வழங்கக்கூடிய வகையில அமைந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் தேவையற்றது அப்படின்னு எதிர்கட்சிகள் எதிர்த்து குரல் கொடுக்க தொடங்கினாங்க. அதோட இலங்கையில பல்வேறு இன்னல்களை சந்திச்ச இலங்கை தமிழர்களையும் இந்த பட்டியலில் சேர்க்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுந்தது. இதனாலதான் இந்த சட்டத்தை காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி, சமாஜ்வாடி கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தேசியவாத காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், ஆம் ஆத்மி மக்கள் ஜனநாயக கட்சி, மதசார்பற்ற ஜனதாதளம் இது போன்ற கட்சிகள் எல்லாமே தொடர்ந்து இந்த திருத்த சட்டத்துக்கு எதிராகவே குரல் கொடுத்து வராங்க. சர்ச்சைக்குரிய இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதா மக்களவையில கடந்த 2019 வருஷம் நீண்ட விவாதத்துக்கு பிறகு நிறைவேற்றப்பட்டது. அப்போ இந்த சட்ட திருத்த மசோதாவை ஆதரிச்சு 311 மக்களவை உறுப்பினர்களும் எதிர்த்து 80 மக்களவை உறுப்பினர்களும் வாக்களிச்சாங்க. மாநிலங்களவையில மசோதாவுக்கு ஆதரவாக 125 உறுப்பினர்களும் எதிராக 105 உறுப்பினர்களும் வாக்களிச்சாங்க. இதனால சட்ட திருத்த மசோதா நிறைவேறினது. இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழகத்தை சேர்ந்த திமுக கடும் எதிர்ப்பு தெரிவிச்சது. ஆனா அதிமுக இந்த சட்ட திருத்த மசோதா நிறைவேற ஆதரவு தெரிவிச்சது. இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. குறிப்பா இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் அதிக அளவுல ஈடுபட்டாங்க. மற்ற மதத்தினருக்கு இந்திய குடியுரிமை வழங்கும் போது இஸ்லாமியர்களை மட்டும் பிரித்தாள்வது ஏன் அப்படிங்கிற கேள்வி அப்ப எழுப்பப்பட்டது. இந்த போராட்டங்கள்ல பலர் உயிர் தியாகங்களும் செஞ்சாங்க. இதை தொடர்ந்து இந்த சட்டத்தை அமல்படுத்துறத மத்திய அரசு ஒத்தி வச்சது. 4 ஆண்டுகள் கடந்த நிலையில இப்போ மக்களவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. இது அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமை வழங்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் 14வது பிரிவை மீறுவதாகும் அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டி வராங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள்லாம் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இஸ்லாமிய நாடுகளாக இருக்கிறதால துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினரின் குழுவிலிருந்து முஸ்லிம்கள் விலக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விளக்கம் மத்திய அரசு சார்பில் சொல்லப்பட்டது. CAA அப்படின்னு சுருக்கமாக அழைக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக தமிழகம், கேரளம், பஞ்சாப், ராஜஸ்தான், புதுச்சேரி, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட சட்டப்பேரவைகளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் அமல்படுத்துறதை எதிர்த்து திமுக அரசு 2021 வருஷத்துல செப்டம்பர் மாதம் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றினது. அதோட இந்த சட்டத்தை திரும்ப பெறவும் மத்திய அரசிடம் வலியுறுத்தினது. இந்த நிலையில எதிர்க்கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி சட்டம் நாட்டில் மார்ச் 12ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அதோட இந்த சட்ட விதிகளின் கீழ் இந்திய குடியுரிமை பெறுவதற்கு விண்ணப்பிக்க ஏதுவாக தனி இணையதளத்தையும் மத்திய அரசு தற்போது தொடங்கியிருக்கு. தமிழகத்துல இந்த திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது அப்படின்னு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உறுதியா சொல்லியிருக்கார். இதே போல கேரளா உள்ளிட்ட சில மாநில முதல்வர்களும் இந்த திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது அப்படின்னு அந்தந்த மாநில மக்களுக்கு உறுதி அளிச்சிருக்காங்க. தேர்தல் பத்திரம் தொடர்பான விவகாரத்துல பாஜகவின் பெயருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சரிவை ஈடுகட்டுறதுக்கு தான் 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சட்டத்தை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற விமர்சனமும் இப்ப எழுந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியர்கள் யாருடைய குடியுரிமையையும் பறிக்காது. நம்ம நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையினருக்கு இந்த சட்டம் காரணமாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. எந்த இந்திய குடிமகனும் குடியுரிமையை இழக்க மாட்டார்கள் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இப்போ உறுதியளிச்சிருக்கார். குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றும் இப்ப தொடர்ந்துருக்கு. தேர்தல் நேரத்தில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான எதிரான விஷயங்களை ஆளும் பாஜகவை பலவீனப்படுத்தும் வகையிலான பிரச்சார யுக்தியையும் எதிர்க்கட்சிகள் வரும் மக்களவைத் தேர்தலின் போது பயன்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.